நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல Pan card வைத்திருப்பவர்களுக்கு மிக முக்கியமான தகவல் வெளியாகி இருக்கு. சோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசு சமீபத்தில் மேம்படுத்தப்பட்ட பேன் அட்டையை வழங்கும் பேன் டூ டாட் ஓ திட்டத்தை அறிவித்துள்ளது. இந்த திட்டத்தின் மூலமாக ஏற்கனவே வழங்கப்பட்ட நிரந்தர கணக்கு எண் அட்டைகளை மாற்றி புதிய கியூஆர் கோடு கொண்ட பேன் அட்டைகள் இலவசமாக வழங்கப்படும். பேன் அட்டையாளர்களுக்கும் வரி செலுத்துவோருக்கும் இந்த புதிய அட்டைகள் பல்வேறு செயல்பாடுகளை எளிமைப்படுத்தும். குறிப்பாக கியூஆர் கோடு வழியாக தகவல்களை துல்லியமாக சரிபார்க்க முடியும். மேலும் ஒருவருடைய பெயரில் பல பேன் அட்டைகள் இருந்தாலோ தவறான பேன் அட்டைகள் இணைக்கப்பட்டிருந்தாலோ அவற்றை எளிதில் கண்டறிய வசதி கிடைக்கும். மேலும் ஒருவருடைய பெயரில் பல பேன் கார்டுகள் இணைக்கப்பட்டிருந்தால் அது முற்றிலும் தவறான ஒன்று. இந்த தவறுகள் அறியாமையால் நிகழ்ந்தவையாக கருதப்பட்டாலும் வருமான வரித்துறை சட்டத்தின் கீழ் பத்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்கப்படும். மேலும் பேன் டூ டாட் ஓ திட்டம் செயல்பாட்டுக்கு வந்ததும் போலி பேன் அட்டைகள் மற்றும் தவறான தகவல்களை சரியாக கண்டறிய துணை புரியும். இதன் மூலமாக டிஜிட்டல் மயமாக்கல் மேலும் மேம்படுத்தப்படும். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அரசு பேன் டூ டாட் ஓ அப்படிங்கிற ஒரு திட்டத்தை விரைவில் செயல்பாட்டுக்கு கொண்டு வரதுக்கு இருக்காங்க. இந்த பேன் டூ டாட் ஓ அப்படிங்கிறது மூலமாக பேன் அட்டை வச்சிருக்கிறவங்க அனைவருக்குமே புதிதாக Pan card கொடுக்கறதுக்கு இருக்காங்க. ஸோ இந்த புதிய பேன் கார்டுல வந்து பாத்தீங்கன்னா கியூஆர் கோடு வசதியெல்லாம் இருக்கும். அதை பயன்படுத்தி ஒரு நபருடைய தகவல்களை துல்லியமாக சரிபார்க்க முடியும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேன் டூ டாட் ஓ திட்டமானது விரைவில் செயல்படுத்தப்படுறதுக்கு இருக்கு. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.